வணக்கம். திருப்பதி போன அனுபவம் எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா 12 மணி, 12 மணி நாங்கள் கரெக்டாக கிளம்பையில.
போடுல சுட்டுற விளக்கு எரியட்டுமா? குளிர வச்சுட்டு வா.
வீட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோமா, எல்லாத்தையும் நம்ம லாக் பண்ணிட்டோமான்னு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். போகையில் பார்த்தீங்கன்னா சரியான குளிர். ஆனால் அந்த குளிரோடு நம்ம நீண்ட தூரம் ட்ராவல் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இந்த வட்டம் போனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏழுமலையான நம்ம தரிசனம் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. எனக்கு வந்து திடீர்னு தான் கிடச்சது. எந்த விதமான பிளான் பண்ணலை போகணும் அப்படின்னு சொல்லி முன்னக்கூட்டியே நாங்கள் வந்து டிசைட் பண்ணி வைக்கலை. திடீர்னு தான் கிளம்பி போனோம். அக்கா மையன் தான் ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போனான். நான் வரலன்னு எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கல. வாங்க சித்தி போவோம் அப்படின்னு சொல்லி என்னைய கட்டாயப்படுத்தி அவன் தான் கூப்பிட்டு போனான். நாங்கள் வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு திருவண்ணாமலை வந்துட்டோம். அந்த பனிப்பொழிவோடு வந்து இறங்கும் போது பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. இவன் தான் அக்கா மையன். எப்பயும் போல் என்னுடைய பாதுகாவலர் வீல் சேரை பிடிச்சிட்டாரு. எந்தெந்த இடத்துல நிப்பாட்டி என்னை எப்படி வீல் சேரில் ஏற்றணுமோ அப்படி தான் அவனுக்கு தான் தெரியும். இந்த சாமிகிட்ட போய் வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு பயமாக இருந்தது. எதுவும் ஃபோனை கண்ணை கீழே தள்ளி விட்டுருவாரோ என்னமோன்னு. ஏன்னா பார்க்குறதுக்கே கொஞ்சம் இதாக தான் இருந்தது. சாமி பார்க்க போகணும், சரி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ரூம்பு பார்த்துக்கிட்டே வந்தோம். எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது காலையில். திருவண்ணாமலை இந்த சாமியோட அந்த மண்டபமாக அதை பார்க்கையில எனக்கு நந்தி சிலை பூரா வரிசையாக இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. இந்த திருவண்ணாமலையில் வந்து இறங்கி நான் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கும்போது.
நட நல்ல நட. திருவண்ணாமலையிலேருந்து திருப்பதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான நட தான். இந்த நெட்டுக்க நந்தி சிலை இருக்குது பாருங்கள். ரூம்புக்கு தான் ஒவ்வொரு இடமா தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். கட்ட கடைசியில் ஒரு ரூம்பு கிடச்சிது. ஒரு இடத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டான். சரி அங்கே போய் ஃப்ரெஷ்அப் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே போய் குளிச்சு கிளிச்சு கிளம்பிட்டு சாமி பார்க்க கிளம்பிட்டோம். சாமியும் பார்த்துட்டோம். கோயிலுக்குள்ளே ஃபோனை எடுத்துகிட்டு போகல, எல்லார் ஃபோனுமே கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம். சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எடுத்தோம். காலையில் பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி சட்னியும் வீட்டில் ரெடி பண்ணி கொண்டுட்டு போனோம். ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் ரெடி பண்ணி கொண்டுட்டு போனோம். அது சாமி பார்த்துட்டு நாங்கள் திருப்பி வரையில் ஒரு தோப்பு மாதிரி இருந்தது. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தோம். இந்த போகிற இடங்கள்ல நம்ம வெளியே உட்காந்து சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த சூழ்நிலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா அந்த சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் வந்து ஒரு புது விதமாக இருக்கும், மனசை ஒரு அமைதிப்படுத்தும் பார்த்துக்கும். ஒரு வழியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திருப்பி வண்டி ஏறியாச்சு. இனி அடுத்து பார்த்திங்கன்னா காளஹஸ்தி தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சிலு சிலுன்னு காற்று, அந்த மழை, மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் போகிறது. எப்பயுமே தொலைதூர தொலைவில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு மனசை அமைதிப்படுத்தும் நமக்கு. நாங்கள் காளஹஸ்தி வரும்போது பார்த்திங்கன்னா மணி 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கே வந்துட்டோம். சரி, சில சடங்குகள்லாம் அக்கா எனக்கு செய்ய வேண்டியது இருந்தது. சரி, அதை அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. நான் மட்டும்தான் காரில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானும் சிவனியாவும் காரில் இருந்தோம். நான் இறங்கவே இல்லை அன்றைக்கி, காரில் இருந்து இறங்கவே இல்லை. அவங்க தான் போயிட்டு வந்தாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம் நானும் சிவனியாவும். அப்புறம் கார் பார்க்கிங்க்கு கொஞ்சம் நேரம் போய் அங்கே காரை பார்க் பண்ணுற இடத்துல போய் நிப்பாட்டிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்க வர்றதுக்கு பார்த்திங்கன்னா மணி 8 மணி 8:30 ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டு பழையபடி நைட்டு தங்குறதுக்கு ரூம்பு தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த லைட்டு வெளிச்சத்தில் அந்த கோபுரத்தை பார்க்குறதுக்கே அப்படி ஒரு அழகாக இருந்தது எனக்கு.
ஒரு வழியாக வண்டி எடுத்தாச்சு.
இதான்டா நம்ம எப்பயும் போற வழி.
ரூம்பும் கிடச்சிருச்சு. ரூம்புக்கு போயிட்டோம். இங்கே தான் ரூம் எடுத்திருந்தோம். காலையில் எல்லாருமே குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டோம். சாமி பார்க்க போகணும்ல. ஒரு வழியாக எல்லாருமே கிளம்பி சாமி பார்க்க கிளம்பிட்டோம். 5 மணிக்கு நாங்கள் போனோம். 5 மணி 5:30க்கு போகையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது சாமி பார்க்குறதுக்கு. நான் வந்து போன உடனே சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இங்கேயும் ஃபோன் அலௌடு கிடையாது. கேட்டுக்கு வெளியவே இது வச்சிடணும்னு அங்கேயே டோக்கன் போட்டு ஃபோனை வச்சுட்டு போயிட்டோம். இது நாங்கள் நடைபாதையில் அப்படி நடந்து வரையில் எடுத்தது. இது காலையில் 5 மணி 5:30 இருக்கும் நாங்கள் வரையில். இது வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை காலையில். கோயிலுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக. உள்ளே அந்த லைட் வெளிச்சத்தில் உள்ளே போக போக பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. எல்லாரும் அடிக்க ஒரு தடவை போயிருப்பீங்க. எனக்கு வந்து இது வந்து மொதல் தடவை பார்க்குறதுனால எனக்கு வந்து அது புதுசாக தெரியுது எல்லாமே. எல்லாருமே போயிட்டு வந்திருப்பீங்க. நான் சொல்கிறது வந்து இது தெரியாதா, இது எல்லாருமே பார்க்குறது தானே. நீங்கள் வந்து எல்லாருமே அடிக்க ஒரு தடவை அதை போய் போய் பார்த்துருப்பீங்க. நான் வந்து பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். அதனால எனக்கு வந்து இது புதுசாக தெரியுது. எல்லா இடங்களுக்குமே வந்து மொத மொத வர்றதுனால எனக்கு எல்லாமே இது வந்து புதுசாக தெரியுது. அங்கங்கே கூட்டம் கூட்டமாக உட்காந்துருந்தாங்க காலையில். இந்த கோயிலுக்கு உள்ள நுழையில ஃபோனை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் அலோடு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம். வந்ததுக்கப்புறம் தம்பி டீ வாங்கி கொடுத்தான். 2 பேருமே குடிச்சிட்டு, நானும் என் தங்கச்சியும் குடிச்சிட்டு, அவங்க உள்ள வரிசையில் நின்று நாங்கள் வந்து முன்னாடியே போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். எனக்கு கொஞ்சம் சிறப்பு சலுகை அப்படிங்கிறதுனால நாங்கள் முன்னாடியே போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். அவங்க வரிசையில் நின்று சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. சரி, ஒன்றும் காலையில் 5 மணிக்கு போனதுனால நாங்கள் டீ கூட குடிக்கலை. சரி, வந்ததுக்கப்புறம் டீ குடிச்சு எல்லோரும் குடிச்சுக்கிருவோன்னு பார்த்தோம். அவங்க வரல. சரி, நம்ம சாப்பிட்டுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே கொஞ்சம் பசியாயிருச்சு. டீயும் பிஸ்கட்டும் வாங்கி கொடுத்தான். அதை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம்.
உனக்கு
அப்புறம் சாப்பிட போனோம்.
வேணாம், நீ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. இட்லியெல்லாம் ரொம்ப மோச நிலையில் இருந்தது. சாப்பிடவே முடியல.
என்ன இருந்தாலும் நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு தாங்க. சாப்பாடுலேயும் சரி, மற்றவங்கள நம்மளை வந்து உபசரிக்கிறதுலேயும் சரி, தமிழ்நாடுக்கு நிகராக எங்கேயுமே கிடையாது என்னைய பொறுத்தளவு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூரி ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பூரி மசாலா. ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் காருக்கு போவோம்னு சொல்லி கிளம்பிக்கிட்டு தான். அவ்வளோ டிராஃபிக்கு போகையில் பார்த்தீங்கன்னா நின்று நின்று தான் போனோம். சிவனியாவை பாருங்கள் எப்படி போகுதுன்னு. எல்லோரும் முன்னாடி போனாங்க, நானும் என் தம்பியும் பின்னால் வந்தோம். ஒரு வழியாக காருக்கு வந்தாச்சு. இனி நேராக திருப்பதி தான். சாப்பிட்டு நாங்கள் கிளம்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8, 8:30 இருக்கும் காலையில்.
திருப்பு.
திருப்பதி கரெக்டாக நாங்கள் போய் சேரையில் மணி 12 மணி, 12:15.
பொம்பளையே பேசாம உட்காந்துருக்கு, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லியிருப்பா. நான் தான் கிடைச்சேன்னா அங்க தன்னால இடுப்பு செத்து போய் கிடக்கு.
காளஹஸ்தி போயிட்டு அப்புறம் ஏதோ ஒரு கோயிலுக்கு கூட கூட இறங்கி போனாங்க. நான் எங்கேயுமே இறங்கலை. இறங்கிட்டு வண்டியில் ஏறுறது ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் எங்கேயுமே இறங்கலை. ஒரு முக்கியமான இடங்களுக்கு மட்டும் இறங்கிட்டு மிச்ச நேரங்கள்லாம் நான் கார்லேயே இருந்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு வந்துட்டோம் ஒரு வழியாக. கரெக்டாக மணி 12, 12:15 இருக்கும் நம்ம வரையில், நாங்கள் வரையில். இந்த கருடன் சிலையை போகும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், தவறி கவனிக்கலை நான். ஆனால் திருப்பி நான் ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணவே இல்லை, நான் எடுத்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், கிளைமேட் சூப்பராக இருக்குது. செக்கிங்க்கு ஒரு 10 நிமிஷம் நின்றோம். செக்கிங் போட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம்.
சார்ஜர் எடு.
அது இந்த மலை மேலே போகும்போது போன அனுபவம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. பார்க்கவே அப்படி ஒரு அழகாக இருந்தது. அதான் எனக்கு வந்து இது புதுசாக தெரியுது எல்லாமே. எல்லாரும் அடிக்கு ஒரு தூரம் போயிருப்பீங்க, நான் அவங்க வந்து அப்படி போக முடியாது இல்லையா?
வரட்டும் வரட்டும்.
செக்கிங் போட்டு எல்லாருமே லக்கேஜ் எடுத்துட்டோம். திருப்பதி வந்தாச்சு ஒரு வழியாக.
திருப்பதி வந்தாச்சு. என்ன பாப்பா?
நீ அடுத்து பார்த்தீங்கன்னா
ஹாய் சொல்லுங்க.
டீ சாப்பிட போனோம்.
போட்டோ எடு பாப்பா.
லக்கேஜெல்லாம் இறக்கிட்டு நீ அங்கே ரூமுக்கு போகணும்ல.
ஏய், கிளவுஸ் ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டியா?
நாங்கள் ரெண்டு பேரும் முன்னால் வந்தோம், அவங்க பின்னால் வந்தாங்க. உள்ளே நுழைஞ்சாச்சு ஒரு வழியாக.
மணி, அந்த கடைக்கிட்ட ஒட்டி போ மணி.
நட தான், அவ்வளோ ஒரு நட. அங்கே போய் நம்ம எதுவும் தெரியலை அப்படின்னு கேட்டோம்னா சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க, பதில் சரியாக சொல்ல மாட்றாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இதே நம்ம ஊர்னா பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கேட்டோம்னா அவ்வளோ ஒரு தெளிவாக சொல்லிடுவாங்க, இருக்க இடத்துக்கே நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதான் நம்ம தமிழ்நாடு, தமிழ்நாடு தான். வெளி மாநிலம் அதுதான். எனக்கு அந்த மாநிலம் பிடிக்கல. எப்படா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வருவோன்னு தான் இருந்துச்சு. சாமி பார்க்க எப்படி போகணும், எந்த வழியாக போகணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி யாருமே பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் மன சங்கடமாக தான் இருந்தது. நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கே இப்படி ஒரு ஹெல்பிங் மைண்ட் இல்லையே, மற்றவங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
காப்பி தான் எனக்கு.
என்ன இப்படி உங்களுக்கு?
சரி வந்த உடனே சரி ஒரு டீயை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ சாப்பிட்டோம். டீ வடையும் வாங்கி கொடுத்தான். டீயெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது, நம்ம ஊர் டீ மாதிரி இல்லை.
உளுந்த வடை சூடாக போட்டாங்க. அதையும் ஒரு கை பார்த்துருவோம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்றா வாங்கினோம். அதை சாப்பிட்டு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்தாங்க, சாம்பார் சாதம்.
வேணுமா வர இன்னும் ஒரு பிளேட் வாங்கிட்டு.
அதையும் வாங்கி ஒரு கை பார்த்துட்டோம்.
அதான் இருக்குல்ல.
சாப்பிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம்.
சாமியே
ஹாலுக்குள்ளே போயிட்டோம் கிளம்புறதுக்கு.
பாடுறா.
ஆனால் சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது கோயிலில் கொடுக்குறதுனால அந்த டேஸ்ட்டாக இல்லை என்னான்னு எனக்கே தெரியலை. நம்மளும் வீட்டில் செஞ்சு பார்க்குறோம், நமக்கு அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. ஒரு வழியாக அந்த தங்குற ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். ஃபோனில் சார்ஜ் வேறு இல்லை, சுத்தரவாக இல்லை, சார்ஜ் இல்லை பார்த்துக்கோங்க. சரின்னு கிளம்பிட்டு ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. சரி வெளியே வந்து ஏதாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஒரு பேத்திக்கு ஒரு பொம்மை வாங்கிக்கிட்டு சிவனியாவுக்கு ஒரு வளையல் மட்டும் வாங்கினோம். வேறு எதுவும் வாங்கலை. அங்கே விலை பூரா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் நம்ம ஊரில் வந்தே பார்த்துக்குருவோன்னு சொல்லிட்டு பெருமாளுக்கும் பாய் பாய் சொல்லிவிட்டு அவர் நல்லபடியாக நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்கம்மான்னு எங்களை அனுப்பிச்சி விட்டாரு. ஒரு வழியாக கிளம்பிட்டோம். மலையிலேருந்து இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கிளைமேட்டாக இருந்தது.
பனி.
அந்த பார்க்குற அந்த காட்சிகள் பூரா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருந்தது எனக்கு.
போது விட்டுரு.
ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம். திருப்பதி போயிட்டு வந்த அனுபவம் எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. பெருமாளை பார்த்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப இருந்தது. அவருடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு தான் வந்திருக்கேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.